புதியதாக பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் இந்தியர்களுக்கான திருத்தப்பட்ட புதிய விதிமுறையை இந்திய அரசு சமீபத்தில் அறிவித்துள்ளது. பாஸ்போர்ட் வழங்குவதற்கு பிறந்த தேதிக்கான ஆதாரத்தை சமர்ப்பிப்பது தொடர்பாக விதிகளில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் திருத்தங்களை கொண்டு வந்துள்ளது. இதன் அடிப்படையில் பிப்ரவரி 28 முதல் நடைமுறைக்கு வந்துள்ள இந்த புதிய திருத்தப்பட்ட பாஸ்போர்ட் விதிகள் 2025 கீழ் அக்டோபர் 1, 2023 அன்று அல்லது அதற்கு பிறகு பிறந்தவர்கள் புதிய பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது அவர்களின் பிறந்த தேதிக்கான சான்றாக பிறப்பு சான்றிதழை கட்டாயமாக வழங்க வேண்டும் என கூறியுள்ளது. மேலும் இந்த பிறப்பு சான்றிதழானது பிறப்பு மற்றும் இறப்புகளின் பதிவாளர் ஆணையம், முனிசிபல் கார்ப்பரேஷன் மற்றும் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டம் 1969 கீழ் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரத்தால் மட்டுமே வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. அதன் அடிப்படையில் அக்டோபர் 1, 2023க்கு முன்னர் பிறந்த விண்ணப்பதாரர்கள் கடைசியாக அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிகளில் உள்ள transfer certificate, school leaving certificate, வருமானத்துறையால் வழங்கப்பட்ட பான் கார்டு, போக்குவரத்து துறையால் வழங்கப்பட்ட ஓட்டுநர் உரிமம், தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட தேர்தல் அட்டை மற்றும் இந்திய ஆயுள் காப்பீடு ஆகியவற்றை பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது அவர்கள் பிறந்த தேதிக்கு சான்றாக இதனை விண்ணப்பிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.